ஏன்டி சிம்ரனு தாமரை, இந்த புது வருஷத்துல உறுதிமொழி மாதிரி ஏதாவது எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி நாமளும் ஏதாவது எடுப்போம் முடி. சிம்ரனு அக்கா சொல்றது கரெக்ட், நாம ஏதாவது உறுதிமொழி எடுப்போம்.
ஏ பக்கையில உங்க வாக்குல உறுதிமொழி எடுப்போம் உறுதிமொழி எடுப்போம்னா உறுதிமொழி எடுக்கிறது என்ன புருஷன் பாக்கெட்ல இருந்து காசு எடுக்கிற மாதிரி அவ்வளவு ஈஸியா?
ஈஸியா கஷ்டமா? இப்ப நான் எடுக்கிற மறுபடி உறுதிமொழி. மக்களே, என் குடும்பத்தை காட்டும் போதெல்லாம் ஒரே அழுகாச்சி சீனா வருது. அதுவும் என்னை காட்டும் போதெல்லாம் என்னை அழுக வச்சுக்கிட்டு சோகப்பட்டா போட்டுட்டு இருக்காங்க. அதனால இந்த புது வருஷத்துல நான் எடுக்கிற உறுதிமொழி என்னன்னா, இனிமே எதுக்கும் அழுவாம, எதுக்கும் கவலைப்படாம, எதுக்கும் சோகமா உட்காந்துருக்காம, எதையும் தாங்கும் இதயமா எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு என் மவுளுக்காகவும் என் மாமியாருக்காகவும் ஒவ்வொரு நாளும் ஜாலியா சந்தோஷமா இருக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். அக்கா நீ மாறும்போது நானும் மாறிக்கிறேங்க. அப்ப நானும் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிறேன். இனிமே நான் யாருக்கும் பயப்பட மாட்டேங்க. என் மாமியார்கிட்டையும் சரி நாத்தனார்கிட்டையும் சரி, ஏதாவது கேட்கணும் பேசணும்னா ஸ்ட்ரைட்டா மூஞ்சுக்கு நேரா கேட்டு விட்டுருவோம் பாத்துக்க. எந்த விஷயத்துக்கும் பயந்து பயந்து தயங்கி தயங்கி இருக்க மாட்டேங்க. ரெண்டு பேத்தையும் ஓட ஓடுறோம் பாருக்கா. தாமரை சூப்பரா சொன்னடி, நாம குனிய குனி தானே கூட்டிட்டே போவாளுக. சிம்ரனே, நீ எதுவும் உறுதிமொழி எடுக்கலையா?
உறுதிமொழியா இந்த இப்ப எடுக்கிறேன் பாரு. என் மாமியார் கழுவி வெளியே போற நேரம் நான் வீட்டுல எனக்கு பிடிச்சதை செஞ்சு திங்கிறத எப்படியோ கண்டுபிடிச்சிருது. நானும் சுத்தபத்தமா யானம்லாம் விளக்கி வச்சுட்டு வாசமே வரக்கூடாதுன்னு ரூம் ஸ்ப்ரேலாம் அடிச்சு வைக்கிறேன். அப்படி இருந்தும் கண்டுபிடிச்சிருது. இனிமேலாவது அந்த கிழவி கண்டுபிடிக்காத அளவுக்கு செஞ்சு தின்னுபிட்டு சாட்சி எல்லாமே விளக்கி கழுவி தொடச்சு வச்சிரு.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.